Welcome to Chendur Vasumathi kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைப்பூ உசிலி. அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். ஏற்கனவே வாழைப்பூவை உள்ளே இருக்கிற அந்த கல்லாம் அதெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மோர் கலந்த தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். ஏன்னா அது கொஞ்சம் கருக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மோர் கலந்த தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஒரு கப்பு ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு அதை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். அது கூட ஒரு பச்சை மிளகா, காயம், இது ரெண்டும் போட்டு ஒரு பச்சை மிளகா காயம் போட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பல்லாரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு வரமிளகா ரெண்டு, ரெண்டு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தேங்காய். தேங்காவை ஃபைனலாக இந்த இதை அரைக்கும் போது, கடலைப்பருப்பு அரைக்கும் போது ஃபைனலாக என்ன செஞ்சுக்கலாம், இதை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சம் தூக்கலாக ஊற்றினா நல்லாயிருக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. கடுகு கொஞ்சம், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், அது பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்கிற வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் வரிசை எல்லாம் போட்டு தாளி. வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டால் சீக்கிரம் வதங்கிரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டு அது கூட நம்ம வெட்டி வச்சுருக்கிற வாழைப்பூ, தயிரில் ஊற வச்சுருந்த வாழைப்பூவை நல்லா வடிகட்டி இதில் போட்டு வதக்கணும்.
இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, வாழைப்பூ பொதுவாக சீக்கிரம் வதங்கிடும். அஞ்சு நிமிஷம்தான், ஒரு ரெண்டு நிமிஷம் அதை மூடி வச்சோம் அப்படின்னாலே இது வெந்துடும். வாழைப்பூ கொஞ்சம் வெந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பருப்பை இதில் போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னா அந்த பருப்பை தனியாக ஒரு இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுட்டு அப்புறமா உதுத்து என்ன செய்யலாம், இதில் போட்டுக்கலாம். டைரெக்டாகவும் என்ன செய்வோம், பண்ணுவோம். இப்போ ஃபைனலாக நமக்கு எவ்வளோ உப்பு தேவையோ, ஏற்கனவே நம்ம ரெண்டு தடவை போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் போட்டுட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வதக்க ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சு என்ன செய்வோம், இதை மூடி வச்சுருவோம். கொஞ்சம் அடிக்கடி ஓப்பன் பண்ணி இதை கிண்டி கிண்டி விடுவோம். இன்னும் உரப்பு நல்லா தூக்கலாக வேணும் அப்படின்னா ஒரு கால் ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுக்கலாம். இல்லை குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னா உரப்பு கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம்.
இப்படி மூடி வச்சதுலேயே பருப்பு மேக ஒரு வெந்துடும். கொஞ்சம் நல்லா நமக்கு ட்ரையாக வேணுங்கிறதுக்காக கொஞ்சம் என்ன பண்ணிக்கலாம், இதில் வதக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா ட்ரையாக வந்துடும்.